வணக்கம். சொல்வதெல்லாம் புட்டாப்பு, இதுதான் எங்க செட்டப். என்ன பிரச்சனை சொல்லுங்க. எதுக்கு அடிக்கிறீங்க?
பின்ன அடிக்காம என்ன மேடம் பண்ணுவாங்க? வீட்டுல துணி துவைக்க சொல்றான், பாத்திரம் கழுவ சொல்றான், என்ன சமைக்க சொல்றான் மேடம்.
இதுக்கெல்லாமா அடிப்பாங்க?
பின்ன என்ன மேடம், என்னோட மொத புருஷன் தாங்கு தாங்கு தாங்குவான் தெரியுமா?
மொத புருஷனா?
ஆமா மேடம்.
அவர் எங்க?
வெளியதான் மேடம் நிக்கிறான். தீபக் மாமா உள்ள வாடா.
வணக்கம் மேடம்.
வணக்கம் இருக்கட்டும், நீதான் மொத புருஷனா?
ஆமா மேடம்.
ஏமா மொத புருஷனா தாங்கு தாங்கு தாங்குறேன், அப்புறம் எதுக்கு உனக்கு ரெண்டாவது புருஷன்?
ஐயோ மேடம், இவன் என் மூணாவது புருஷன். நீங்க கணக்கு தப்பு தப்பா போடுறீங்க.
மூணாவதா? அப்ப ரெண்டாவது எங்க?
அவன் வெளியே தான் நிக்கிறான்.
பாக்ஸிங் போடும் சால்பேட்டாமா, என்னைய பேஜ போட்டு சால் பாயிண்டாமா.
வணக்கம் மேடம்.
யோ டைரக்டர், வாயா இங்க.
மேடம், ஏ தள்ளி நில்றா. சொல்லுங்க மேடம்.
இந்த கர்மத்தெல்லாம் வச்சு என்னால ஷோ பண்ண முடியாது.
மேடம், இவங்கெல்லாம் வச்சு பண்ணாதான் மேடம் டிஆர்பி எகுறோம்.
இப்போ உன் பல்லு எகிற போது
மேடம்.
எங்க அவ?
யோ நீ யாரியா? நாலாவது புருஷனா?
நவரே நீ. வீட்டுல வீட்டு வேலை பார்க்க சொன்னா இங்க வந்து ஊரங்கறிய பேசிருக்க. வாடி வீட்டுக்கு.